இதாக்கா தெரியுதா பாருக்கா.
சித்தி, அங்க மட்டும் இல்ல.
அவன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், லியோ கொய்யாக்கா தின்றான். தெரு மாதிரி அவன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொய்யாக்கா தின்றான் லியோ. கொய்யாக்கா தின்றான். கிட்ட எடு. யாராவது கொய்யாக்கா கூட சாப்பிடுவாங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்க, கொய்யாக்காய் இவன் தின்றான். கேட்டு கேட்டு தின்றான் பாருங்க. நீ அவன் கடிச்சு கடிச்சு தர இவன் கொய்யாக்கா தின்றான் பாருங்க. லியோ கொய்யாக்கா சாப்பிட்றான் பாருங்க. கொடுக்காத, கொடுக்காத, கொடுக்காத. கொய்யாக்கா கொடுக்குறானான்னு பார்க்கறத பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் கொய்யாக்கா, கொய்யாக்கா வேணும். கொய்யாக்கா அதுல இருக்குதா பாருங்க. கொய்யாக்கா வேணுமா பாருங்க கேட்கறது. அவனுக்கு ஏதோ வண்டி சவுண்டு வருது பாருங்க, பார்க்குறான்.